வணக்கம் ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி அண்ணாமலைக்கு அரசியல் நாகரிகம் தெரியாது கரூரில் எம்பி ஜோதிமணி குற்றச்சாட்டு கூறினார் இனி விரிவான செய்திகள் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பாக கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ஆறு பயனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்திய பெட்ரோல் ஸ்கூட்டர்களை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நாடாளுமன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம் வழங்கும் பணியை இன்னைக்கு செஞ்சிருக்கோம் அதுல ரொம்ப மகிழ்ச்சி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு வந்து ஒரு அரசியல் நாகரிகமோ அரசியல் முதிர்ச்சியோ கிடையாது இப்படி எல்லார் மீதும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் உட்பட சேர்வாறு மட்டும்தான் அவருடைய அரசியல் ஒரு மக்களுக்கான பிரச்சனைகள் இதையெல்லாம் அவர் முன்னெடுக்கிறது கிடையாது இதே மாதிரியான ஒரு தாக்குதலை இவர் பல பல பேர் மேல தொடுத்திருக்காரு நான் பதிலுக்கு ஒரு கேள்வி கேட்டேன் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஐஏஎஸ் ஐ பி எஸ் இருந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கைகட்டி சேவகம் செஞ்சு தன்னுடைய பதவிக்கு ஒரு துஷ்பிரயோகம் செஞ்சு ஒரு நேர்மையற்ற காவல்துறை அதிகாரியா இருந்தவர் தான் அண்ணாமலை அதனாலதான் தான் அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்த ஒரே வருடத்துல பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் ஆக்கப்பட்டார் அதன் மீது அதற்கப்புறம் அவர் மீது தொடர்ச்சியான ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்குது இடங்கள்ல லூலுமால் மாதிரி பல இடங்கள்ல போய் நான் ஒரு செங்கல்ல கூட வைக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் அந்த செங்கலுக்கு அந்த ஒரு செங்கல் என்ன ரூலுமாலே கட்டி கோயம்புத்தூர்ல ஃபங்க்ஷனிங் ஆயிருக்கு அப்ப இடையில என்ன அண்ணாமலை கமிஷன் பெற்றுகிட்டு தான் அந்த மாதிரியான சவால்கள் இருந்து பின்வாங்கினாரான்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம் தொடர்ந்து அதற்கெல்லாம் பதில் கிடையாது அதுக்கெல்லாம் முதல்ல அண்ணாமலை பதில் சொல்லிட்டு மற்றவர்கள் மீது விமர்சனங்களை வைக்க இல்ல அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் மீது போக்குவரத்து முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு வந்து மிக சட்டப்படி மிக கடுமையான குற்றச்சாட்டு கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு கோடி ரூபாய் நிலத்தை வந்து அபகரிப்பு செய்ததாக வந்து குற்றச்சாட்டு இருக்கு அவர் வந்து ஏற்கனவே நான் பல பிரஸ் கான்பரன்ஸ்ல சொல்லியிருக்கேன் இரண்டாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் அவர் சேஸ் ஊழலில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சேஸ் ஊழல் மட்டுமல்ல ஒளிரும் ஸ்டிக்கர் இந்த மாதிரி பல பல உபகரணங்களை கொள்முதல் செய்கிறப்ப ஒரு மிகப்பெரிய ஊழல் அவர் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கறத நாங்க ஒரு எதிர்கட்சி சொல்ல சம்பந்தப்பட்ட தொழில்துறையை சேர்ந்த அமைப்புகள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை அதிமுக ஆட்சியில் இருந்த காலத்திலேயே வச்சிருக்காங்க அப்படி முறைதவரி சம்பாதிச்ச பணம் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு பெரிய குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டிருக்கிறது அதனால கைதுக்கு பயந்துகிட்டு தான் அவர் தலைமறைவா இருக்காரு இந்த நேரத்தில் வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் அனைவர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கிறதுக்கு கவர்னர் அனுமதி கொடுத்திருக்காரு ஆனால் கரூர் மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்களுடைய ஒரே ஒரு கோப்பங்களை மட்டும் கலைஞர் அவர்கள் கையெழுத்து போடாமல் இருக்காரு அப்படி கையெழுத்து போடாமல் இருப்பதற்கு அண்ணாமலை அவர்கள் தான் பகிரங்கமாவே பல முறை குற்றம் சாட்டியிருக்கேன் இந்த முறையும் குற்றம் சாட்டு இந்த மாதிரியான ஒரு ஊழல் கூட்டணி தான் அண்ணாமலைக்கும் பாஜ அதிமுகவுக்கும் இங்க கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கு என தெரிவித்தார் ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத் குமார்